அனுமதியற்ற மனைப்பிரிவு, Unauthorized layout, unapproved layout, 2016 அக்டோபருக்கு முன் விற்கப்பட்ட மனைகள். அதுக்கப்புறம் தன்னுடைய மனைப்பிரிவில் கைவசமுள்ள அந்த உரிமையாளர் அதை ரெகுலரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த அன்ஆத்தரைஸ்ட் லேஅவுட்டை ரெகுலரைஸ் பண்ணிக்கிறது, அதாவது அன்அப்ரூவ் லேஅவுட்டை ஒப்புதல் பெறுவது. இப்போ இந்த 2016 அக்டோபருக்கு முன்னாடி விற்கப்பட்ட மனைகள் இதுக்கு உண்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் தயாரிச்சுக்கிறணும் ஒன்று. ரெண்டாவது விற்கப்படாத மனைகள் எத்தனை இருக்குது, அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. மூணாவது அணுகு சாலை விபரம், இந்த அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டுக்கு வரக்கூடிய அணுகு சாலை விபரம், இது மூணு. ஈசியில் வந்து என்ன வேணும், விற்கப்பட்ட மனைகளோட அந்த எண்களை குறிப்பிட்டு ஈசி எடுத்து அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. நாலாவது கமர்ஷியல் லேஅவுட்டு, அதாவது ஒரு அந்த மனைப்பிரிவோட உரிமையாளர் அந்த கமர்ஷியல் லேஅவுட்டுன்னு சொல்லுவோம், அதை வச்சு தான் வந்து எல்லாத்துக்கும் விற்றுருப்பார் அந்த லேஅவுட்டு. அஞ்சாவது ஒரு வரைபடம், ஒரு பதிவு பெற்ற பொறியாளரை அணுகி அந்த வரைபடம் தயாரிக்கப்பட்டு அந்த விற்கப்பட்ட மனைகள் கோடிட்டு காமிச்சு மீதி இருக்கிற மனைகளுக்கு அப்ரூவல் சம்பந்தமாக அதோட விஸ்தீரண அளவு, ரோடு சாலைகளோட அளவு எவ்வளவு, அதுக்கு OSR பொது ஒதுக்கீடு கொடுக்க போகிறோமா இல்லை வழிகாட்டி மதிப்பை கட்ட போகிறோமா, இந்த விவரங்கள் இது எல்லாத்தையும் சரிபார்ப்பு படிவங்களுடன். மேலும் இதில் ரொம்ப முக்கியமானது இந்த 500 ரூபா இணையதள விண்ணப்ப ரசீது. இது வந்து இந்த அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டு விற்கப்படாத மனைகளுக்கு ரூபாய் 500 வீதம் எத்தனை பிளாட் வச்சுருக்கீங்களோ அத்தனை பிளாட்டுக்கு இணையதளம் மூலிமா ஏற்கனவே கட்டின அந்த ரசீதையும் சேர்த்து சரிபார்ப்பு படிவங்களுடைய மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்க அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு, ஏன்னா இது ஆன்லைன் கிடையாது, இது ஆஃப்லைன் தான், முறையாக சமர்ப்பிக்கப்பட்டு நம்ம வந்து அந்த அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு ஒப்புதல் பெறுவதற்கு நம்ம அணுகுனீங்கன்னா அவங்க அதை வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து அதை இன்ஸ்பெக்ஷன் பார்த்து நிறைய ஃபார்முலா இருக்குது, அதை தொடர் நடவடிக்கை எடுத்து நமக்கு ஒப்புதல் தருவாங்க. இதுதான் அன்ஆத்தரைஸ் லேஅவுட்டோட வழிமுறைகள்.